தன்னுடைய மாங்கல்ய பாக்கியத்திற்காக பெண்கள் கடைப்பிடிக்கும் முக்கியமான விரதம்தான் இந்த காரடையான் நோன்பு. மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் தொடங்கும் தருணத்தில் இந்த ஒரு விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. அந்த அற்புதமான காரடையான் நோன்பு இந்த விரதம் மார்ச் பதினாலாம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. அந்த அற்புதமான நாளில் மஞ்சள் சரடு மாட்டிக்கொள்ளும் நல்ல நேரம் என்ன, அது மட்டுமல்ல கயிறு கட்டிக்கொள்ளும் பொழுது அந் எந்த மந்திரம் சொல்ல வேண்டும், சுமங்கலி பெண்கள் மட்டும்தான், திருமணமான பெண்கள் மட்டும்தான் இந்த விரதத்தை கடைப்பிடிக்கணுமா அப்படிங்கிற பலவிதமான கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு. வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த காரடையான் நோன்பை சுமங்கலி நோன்பு, கௌரி நோன்பு அப்படின்னு பல பெயர்களில் அழைக்கப்படுது. காரடையான் நோன்பு அப்படிங்கிறது திருமணமான பெண்கள் அவங்களுடைய கணவர் நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடைபிடிக்கும் ஒரு முக்கியமான விரதம் அப்படின்னே சொல்லப்படுது. திருமணமான பெண்கள், சுமங்கலி பெண்கள் மட்டும்தான் இந்த விரதம் இருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பெண்கள் எல்லாருமே இந்த விரதத்தை எடுக்கலாம். கணவரின் நீண்ட ஆயுள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விரதம் இருக்கலாம் சுமங்கலி பெண்கள். அது மட்டுமல்ல, திருமணம் ஆகாத பெண்கள் தங்களுக்கு நல்ல வரன் அமைய வேண்டும் அப்படின்னு அம்பாளிடம் வேண்டிக் கொண்டு இந்த நோன்பையும் கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறது உண்மை. அற்புதம் மிகுந்த இந்த காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லப்படும் இந்த சுமங்கலி நோன்பு அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அந்த அற்புதமான நாளில் மஞ்சள் கயிறு மாட்டிக்கொள்ளும் மிக மிக உன்னதமான நேரம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். காரடையான் நோன்புக்கான விரத நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா வியாழனன்று காலை ஆறு நாற்பது மணி முதல் மதியம் பன்னிரெண்டு முப்பத்தெட்டு மணி வரைக்கும் இந்த காரடையான் நோன்பு இருப்பதற்கான விரதம் இருப்பதற்கான நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக அந்த மஞ்சள் சரடு நம்ம பூஜையில் வைத்து வழிபடும் அந்த மஞ்சள் சரடை கட்டிக்கொள்வதற்கான மிக மிக அற்புதமான நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா பன்னிரெண்டு முப்பத்தெட்டு மணிக்கு தான் இந்த அற்புத நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் மஞ்சள் சரடை கட்டிக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த நேரத்தில் எங்களால் முடியாது அப்படின்னு சொல்பவர்களுக்கு காலை பதினோரு மணியிலிருந்து அந்த பன்னிரெண்டு முப்பத்தி எட்டு மணிக்குள்ள அந்த நேரத்தில் எந்த ஒரு நேரத்திலும் கட்டிக்கொள்ளலாம். இந்த சிறப்பான அற்புதமான நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா பன்னிரெண்டு முப்பத்தெட்டு மணிக்கு வியாழக்கிழமை மார்ச் பதினாலாம் தேதி மஞ்சள் சரடு முகூர்த்தம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான நாளில் காரடையான் நோன்பு விரதமிருந்து நம் கணவரின் நீண்ட ஆயுளுக்காக அம்பாளிடம் மன்றாடி வேண்டிக் கொள்ளலாம். இந்த அற்புதமான காரடையான் நோன்பு கடைப்பிடிக்கும் அந்த நல்ல நாளில் ஒரு கலசத்தின் மீது தேங்காய் மாவிலை வைத்து அந்த கலசத்திற்கு குங்குமம் மஞ்சள் பூசி அதற்கு மேலாக மஞ்சள் கயிறை கட்டணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த கலசத்தையே அம்பிகையாக பாவித்து அதில் அம்பிகையை ஆவாகனம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. அதன் அருகில் பார்த்தோன்னா பக்கத்தில் காமாட்சி அம்மனோட படம் வைத்து வழிபடுவது ஒரு சிறப்பு வாய்ந்ததாகவே பார்க்கப்படுது. காட்டில் தன்னுடைய கணவர் சத்தியவானுடன் வாழ்ந்த பொழுது சாவித்ரி தேவி அங்கு கிடைத்த கார் அரிசி காராமணி இதை வைத்து அடை தயார் செய்து வெண்ணெயோடு சேர்த்து இறைவன் இறைவிக்கு சமர்ப்பித்து வழிபட்டாள் அப்படிங்கிறதுனால இந்த அற்புதமான நாளில் காராமணியையும் அரிசியையும் கார அடையாவும் செய்யலாம், வெல்லம் போட்டு இனிப்பு அடையாயும் செய்யலாம். இந்த அடையை செய்து அந்த அற்புதமான நாளில் இறைவனுக்கும் இறைவிக்கும் நெய்வேத்தியமாக அதை வைத்து படைக்கணும் அப்படிங்கிறது உண்மை. மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் துவங்கும் தருணத்தில் தான் இந்த காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. சாவித்ரி தேவியை வழிபடுவதனால இதற்கு சாவித்ரி விரதம் அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்குது. இந்த நாளில் தான் சத்தியவானை தன்னுடைய கணவர் சத்தியவானை யமன் பிடியிலிருந்து மீட்டால் சாவித்ரி தேவி அப்படிங்கிறதுனால இந்த நாளில் கடைப்பிடிக்கும் இந்த விரதமானது சுமங்கலிகள் தங்களுடைய சுமங்கலி பாக்கியத்தை நிலைக்க செய்வதற்கான ஒரு அற்புத விரதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சுமங்கலிகளின் தாலி பாக்கியம், கணவருக்கு நீண்ட ஆயுள், தம்பதி ஒற்றுமை வேண்டி இந்த விரதத்தை கடைப்பிடிப்பவர்களுக்கு இந்த ஒரு அனைத்துமே கிடைக்கும், பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த நாளில் சுமங்கலிகள் தாலி பாக்கியம் நிலைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பூவால் சுற்றப்பட்ட மஞ்சள் சரடை கழுத்தில் அணிந்து கொள்வது வழக்கம். இந்த மஞ்சள் சரடை பூஜையில் வைத்து பிரார்த்தித்து தீப தூப ஆராதனை காட்டி அந்த மஞ்சள் சரடு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த முகூர்த்த நேரத்தில் இந்த மஞ்சள் சரடை கட்டிக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. கணவரோ அல்லது வயது முதிர்ந்த சுமங்கலின் கைகளால் அந்த சரடை அணிவது அப்படிங்கிறது இன்னமுமே சிறப்பு வாய்ந்தது. திருமணமாகாத கன்னி பெண்கள் சரடு கட்டிக்கொள்ள நல்ல மனவாழ்வு அமையும், நல்ல கணவர் பெற்று தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை.
அரிசி மாவோடு காராமணி பருப்பையும் சேர்த்து இனிப்பு, கார அடை உப்பு மட்டும் சேர்த்து கார அடையும் செய்வாங்க. அடையோடு உருகாத வெண்ணெய் வைப்பது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெண்ணெய் உருகி இருக்கக்கூடாது. உருகாத வெண்ணெயை வைத்து நைவேத்தியமாக படைத்து இந்த அற்புதமான நாளில் வழிபடுவர். குடும்பத்தில் உள்ள பெண்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அமர்ந்து வெண்ணெயை சேர்த்து அடை சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, பசுக்கள் கோமாதா அப்படின்னு சொல்லப்படும் அந்த பசுக்களுக்கு இதை சாப்பிட கொடுப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அப்படி கோமாதாவிற்கு கொடுக்கும் அந்த அடையின் மூலமாகத்தான் நோன்பு முழுமையாக அடைவது முழுமை அடைவது அப்படிங்கிறது ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த விரதம் மேற்கொள்ளும் வழக்கம் இல்லாதவங்க, அதாவது சரடு வைத்து இந்த மாதிரி கட்டிக்கொள்ளும் குடும்பத்தில் வழக்கம் இல்லாதவர்கள் அன்றைய நாளில் அம்பாளுக்கு கேசரியோ அல்லது சர்க்கரை பொங்கலோ அல்லது பால் பாயாசம் செய்து வழிபட அதுக்கப்புறம் மஞ்சள் சரடை கட்டிக்கொள்ளலாம் அப்படிங்கிறதும் விதிமுறை. இந்த சரடு கட்டிக்கொள்ளும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு என்னன்னு பார்த்தோன்னா, உருகாத வெண்ணையும் ஓர் அடையும் நான் தருவேன், ஒரு நாளும் என் கணவர் பிரியாத வரம் தருவாய் தேவி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை, அது மட்டுமல்ல இப்போ சொல்ல போகிற அந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லி அந்த தாலி சரடை கட்டிக்கொள்வதன் மூலம் தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம், வாழ்வில் வளமாக வாழலாம். சரடு கட்டிக்கொள்ளும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம் தோரம் கிருஹநாமி சுபகே சஹாரித்ரம் தராம் யகம் பர்த்து ஆயுஷ்ய சித்யர்த்தியம் சுப்ரீதா பவ சர்வதா. திரும்பவும் சொல்கிறேன், தோரம் கிருஹநாமி சுபகே சஹாரித்ரம் தராம் யகம் பர்த்து ஆயுஷ்ய சித்யர்த்தம் சுப்ரீதா பவ சர்வதா. இந்த மந்திரத்தை அம்பாளை நினைத்து வேண்டிக் கொண்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டு அந்த சரடை ச கட்டிக்கொள்ளலாம். தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் அல்ல, சதுர்த்தி திதியோடு ஷஷ்டி திதியும் பஞ்சமியோடு வரும் இந்த சக்தி வாய்ந்த நாளை தவறவிடாமல் இந்த காரடையான் நோன்பை இருந்து சுமங்கலி பாக்கியத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.